திருவண்ணாமலை மாவட்ட அரசு விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் ஒரு மக்கள் திரு ஏவா வேலு திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள துணை தலைவர் திரு பிச்சாண்டி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணாதுரை அவர்களை தரணிவேந்தன் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் கிரி அவர்களே சரவணன் அவர்களை அம்பேத்குமார் அவர்களை ஜோதி அவர்களை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி நிர்மலா அவர்களே மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தர்பகராஜ் ஐஏஎஸ் அவர்களை உள்ளாட்சி அமைப்புகளைச் சார்ந்த பிரதிநிதிகளை அரசு உயர் அலுவலர்கள நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்துள்ள பயனாளி பெருமக்களை என்னுடைய பாசத்திற்கும் பிறன்பிற்கும் உரிய மகளிர் சுய குழுவில் இடம்பெற்றுள்ள தாய்மார்கள சகோதரிகளை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்கள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் ஆர்வத்தோடு திறந்திருக்கக்கூடிய இருக்கக்கூடிய உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு புது எனர்ஜி பிறக்குது திருவண்ணாமலைன்னு சொன்னால எவ்வாறு மலை போன்ற எழில் கொஞ்சம் மலைகளோட அழகை ரசிக்கிறதா இல்லை உங்கள் முகத்தில் தெரிகிற மகிழ்ச்சியை ரசிக்கிறதா என்று தெரியாமல் உங்கள் முன்னாடி நின்று கொண்டிருக்கிறேன் ஆன்மீகத்தில் ஒளி வீசி தமிழ்நாட்டில் மிக உயர்ந்த இரநூற்றி பதினேழு அடி ராஜகோபுரம் கொண்டு ஆன்மீக அன்பர்களை ஈர்க்கிற இடம் இந்த திருவண்ணாமலை கற்கால மனிதர்கள் வாழ்வதற்கான வாழ்ந்ததற்கான தடயங்கள் பாறை ஓவியங்கள் கருவிகள் தொல்லியல் ஆக அளவில் முத்திரைப்பதிக்கும் கீழ் நம்மண்டின்னு நம்முடைய வரலாற்று சுவடும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மாவட்டத்திற்கு ஆரணி அரிசி ஆரணி பட்டு படவேடு வாழை முடையூர் சிற்பங்கள்னு ஏராளமான பெருமைகள் இருக்கு அது மட்டும் இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முதல் நாடாளுமன்ற உறுப்பினர் தந்த வரலாற்று பெருமையும் இந்த மண்ணுக்கு உண்டு இந்த பெருமைகளுக்கு புகழ் சேர்த்து புது வளர்ச்சியை ஏற்படுத்த ஏற்படுத்தத்தான் நம்ம திராவிட மாடல் அரசு பணியாற்றிக்கிட்டு இருக்கு கடந்த பதினான்காம் தேதி தான் இந்த திருவண்ணாமலைக்கு வந்து இதே இடத்துல எழுச்சி மிகு திமுக இளைஞரணியோட மாநாட்டில் பங்கேற்றான் ரெண்டு வாரத்துக்குள்ள மீண்டும் திருவண்ணாமலைக்கு வந்து உங்க எல்லாரையும் சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு இந்த வாய்ப்பு மூலமா அறுநூற்றி முப்பத்தொரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் செலவிலான முன்னூற்றி பதினாலு முடிவுற்ற பணிகளை திறந்து வச்சு அறுபத்தி மூணு கோடியே எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலான நாற்பத்தி ஆறு புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு பேருக்கு ஆயிரத்தி நானூறு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கான நலத்திட்ட உதவிகளை வழங்குகிற விழாவா ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் எதிலும் வல்லவரான நம்ம மாண்பு மிக அமைச்சர் ஏவாபேல் அவர்கள் புதுவையும் கலைநயமும் பிரம்மாண்டமும் நிறைந்த கட்டடங்களை உருவாக்கி காலத்தால் அழியாத புகழை நம்ம அரசுக்கு சேர்த்துட்டு இருக்கக்கூடியவர் தான் நம்ம ஏவர்கள் அவருக்கு துணையா நின்று திருவண்ணாமலை எல்லாரும் அண்ணாந்து பார்க்கிற மலையா வளர்த்தெடுக்கிற தமிழ் ஆர்வலர் மாவட்ட ஆட்சியர் திரு தெர்பகராஜ ஐஏஎஸ் அவர்களுக்கும் மாவட்டத்துடைய அரசு அலுவலர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவடையக்கூடிய இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் சந்திக்க வந்திருக்கிறேன் நிறைவான பல திட்டங்களை செஞ்சிருக்கிறோம் என்ற அந்த உணர்வோடு வந்திருக்கிறேன் நம்ம திராவிட மாடல் அரசு அமைஞ்சு நான்கரை ஆண்டுகள் ஆகுது இந்த நான்கரை ஆண்டுகள்ல நாடே போற்றக்கூடிய ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம் நம்ம ஆட்சியோட ஒவ்வொரு திட்டமும் தமிழ்நாட்டுல ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் சேரணும்னு கவனமா செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் தமிழ்நாடு முழுக்க செயல்பட்டு செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய முத்திரை திட்டங்கள் பற்றி இங்கே நான் சுருக்கமா குறிப்பிட வேண்டும் என்றால் இங்கே ஏராளமான பெண்கள் இருக்கீங்க படிச்சு வேலைக்கு போற பெண்களாக இருந்தாலும் சரி வீட்டை கவனிச்சுக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி பெண்களான நீங்க முன்னேறி வரணும் உங்களுக்கு பொருளாதார சுதந்திரம் உண்டாகணும்னு பார்த்து பார்த்து ஏராளமான திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படி நாம கொண்டு வந்த விடியல் பயணம் திட்டத்தின் மூலமா சுமார் தொள்ளாயிரம் கோடி முறை மகளிர் கட்டணம் இல்லாம பயணம் செஞ்சிருக்காங்க அதே போல ஒவ்வொரு மாசமும் ஒரு கோடி முப்பது லட்சம் பெண்களுக்கு எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற சீர்னு நீங்க சேர்த்து வைக்கிற ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பெண் குழந்தைகள் அதுவும் ஏழை எலை வீடுகள்ல இருந்து அரசு பள்ளியில படித்த பெண்களோட கல்லூரி கனவு தடைவிடக் கூடாதுன்னு புதுமை திட்டத்தை உருவாக்கி ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒரு மாணவிகளுக்கு மாத மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கிட்டு இருக்கோம் அதே தமிழ் போதும் திட்டத்தை உருவாக்கி ஐந்து லட்சத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம் யோசிச்சு பாருங்க இந்த நாலு திட்டத்துல மட்டுமே இதனால பயன்பெறக்கூடிய குடும்பங்களுக்கு மாதம் மாதம் நாலாயிரம் ரூபாய் மிச்சமாகுது அது மட்டுமல்ல ஒவ்வொரு நாளும் பத்தொன்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஒன்பது குழந்தைகளுக்கு சூடா சுவையா சத்தான காலை உணவை வழங்குகிறோம் நம்ம வீட்டு பசங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் கிடைச்சு பெரிய பெரிய நிறுவனங்களில் உயர் பதவிகளில் பொறுப்பு வைக்கணும்னு அவங்களுக்கு தேவையான பயிற்சிகளையும் படிப்புகளையும் கொடுக்கணும்னு நான் முதல்வன் திட்டத்தை உருவாக்கி எட்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி ஐம்பது பேருக்கு பயிற்சி அளிச்சிருக்கோம் அது மட்டும் இல்ல மக்களை தேடி மருத்துவம் இன்னொரு காப்போம் நம்மை காக்கு நாற்பத்தி எட்டு கலைஞர் கனவு இல்லம் அன்பு கரங்கள் திட்டம் ஸ்டார்ட் தமிழ்நாடு சிஎம் அரசுன்னு ஒவ்வொரு திட்டத்திலையும் பயனடைந்த விவரத்தையும் அவனுடைய வெற்றி கதைகளையும் சொன்னால் இந்த ஒரு விழா போதாது அதனால தான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு வெல்லும் தமிழ் பொன் வெல்லும் தமிழ் பெண்கள்னு நம்ம குழந்தைகளையும் நம்ம வீட்டு பெண்களையும் மேடை ஏற்றி அவங்களை பெருமைப்படுத்தி அதில் நாம மகிழ்ச்சி அடைகிறோம் மேடையில் மக்களும் பார்வையாளராக முதலமைச்சரான நானும் அமைச்சர்களும் அதிகாரிகள் இருக்கிற மாதிரி ஒரு சமுதாய மாற்றத்தை உருவாக்கியிருக்கு நாம அரசு நான் முதலமைச்சராக தொடங்கின திட்டங்களில் எனக்கு மிகுந்த மன நிறைவை அளிக்கக்கூடிய திட்டங்களில் ஒன்று மாடல் ஸ்கூல் நேற்று கூட கள்ளக்குறிச்சியில ஒரு மாடல் ஸ்கூல திறந்து வச்சேன் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியிலும் ஒரு மாடல் ஸ்கூல திறந்து வச்சிருக்கிறேன் நாங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி இந்த மாதிரி மாணவர்கள் ஆண்டுக்கு ஆண்டு நாட்டிலேயே பெரிய உயர்கல்வி நிறுவனங்கள்ல சேருவத பார்த்திருக்கீங்களா இல்லவே இல்லை கடந்த கல்வியாண்டில் இந்த திருவண்ணாமலை மாவட்ட மாடல் ஸ்கூலில் இருந்து மட்டும் நூற்றி முப்பத்தேழு மாணவர்கள் நாட்டின் முன்னணி உயர்கல்வி நிறுவனங்களை படிக்க தேர்வாகி இருக்காங்க இவங்க எல்லோருமே மிக மிக எளிமையான பின்னணியில் இருந்து வரக்கூடிய மாணவர்கள் இது ஒரு மிகப்பெரிய சாதனம் இந்த மாற்றமும் மகிழ்ச்சியும் உங்க எல்லார் வீட்டுக்கும் வரணும்னு நான் பாடுபடுறேன் நேற்று இந்த மாவட்டத்துக்கு வந்த உடனே இந்த மாவட்டத்தில் செய்யப்பட்டு வர திட்டங்கள் பற்றி அவருடைய பணிகளை பற்றி பட்டியலை கேட்டேன் லிஸ்ட் கேட்டேன் அவ்வளவுதான் ஒரு புக்கே கொண்டு கொடுத்துட்டாங்க லிஸ்ட் கேட்டால் புக்கு வருது போவோம் ரொம்ப உன்னிப்பா ஒவ்வொரு திட்டத்தை பத்தியும் சொல்லி இருந்தாங்க அதுல இருந்த விவரத்தை நான் சுரக்கமா சொல்லட்டுமா இந்த மாவட்டத்தில் இருக்கிற ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு பள்ளிகள்ல படிக்கிற எண்பதாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பது குழந்தைகள் காலை உணவு திட்டத்துல வயிறார சாப்பிட்டு நல்லா படிக்கிறாங்க இருபத்தோராயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூணு மாணவிகள் புதுமை பெண்களா பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு மாணவர்கள் தமிழ் புதல்வனா மாசம் ஆயிரம் ரூபாய் பெற்று கல்லூரியில படிக்கிறாங்க நான்கு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒரு சகோதரிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்குகிறோம் நான் முதலாம் திட்டத்துல ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு மாணவர்கள் பயிற்சி பெற்று இருக்காங்க இந்த விழா மூலமா நகர்ப்புறம் மற்றும் நகர்புறங்களை ஒட்டியிருக்கக்கூடிய அடிக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு முறை சிறப்பு வன்முறை சிறப்பு வரன்முறைப்படுத்தும் திட்டத்துல ஆயிரத்தி எண்ணூற்றி பட்டா உட்பட இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பது இலவச வீட்டு மனைப் பட்டாக்கள் வழங்கியிருக்கிறோம் இது வரைக்கும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு இலவச வீட்டுமனைப் பட்டாக்கள் வழங்கியிருக்கிறோம் மக்களை தேடி மருத்துவம் அந்த திட்டத்துல பத்தொன்பது லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தேழு பேருக்கு பரிசோதனை செஞ்சு நோய் கண்டறியப்பட்டு ஆறு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு பேரோட எழுபத்தி நாலு பேரோட வீட்டுக்கே போய் மருந்துகளை வழங்கிட்டு இருக்கிறோம் இன்னொரு காப்போம் நம்மை காக்க நாப்பத்தி எட்டு திட்டத்துல பதினேழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு பேரோட உயிர்களையும் அவங்க குடும்பத்தோட நம்பிக்கையிலையும் காப்பாத்தி இருக்கிறோம் இதெல்லாம் முத்திரை திட்டங்கள்ல சிலதை மட்டும்தான் இதையெல்லாம் கடந்து அந்த புதிய உயிரியல் கட்டுப்பாடு ஆய்வக கட்டடம் பழைய அரசு மருத்துவமனை வளாகத்தில் ஒருங்கிணைந்த இந்திய முறை மருத்துவ கட்டடம் நூற்றி ஆறு பல்வேறு மருத்துவ கட்டணங்கள் கட்ட ஐம்பத்தி நாலு கோடி ஐம்பத்தி ஏழு லட்சம் நீதி ஒதுக்கி ஐம்பத்தி ரெண்டு கட்டடங்களை உங்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டோம் மீதம் இருக்கக்கூடிய ஐம்பத்தி நாலு கட்டடங்களும் விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் அதேபோல் போலூர் கன்றாம்பட்டு செங்கம் வந்தவாசி மற்றும் வெம்பாக்கம் அரசு மருத்துவமனைகளில் அவசர கால மகப்பேறு மற்றும் பச்சிளம் குழந்தைகள் பராமரிப்புக்கான கட்டடங்களை கட்டி இருக்கிறோம் திருவண்ணாமலைய மாநகராட்சியா தரம் உயர்த்தணும் திருவண்ணாமலையில புதிய மினி டைடல் பூக்கா கட்டி இருக்கோம் இப்படி சொல்ல சொல்ல பெருமை கொள்ளக்கூடிய வகையில் திட்டங்கள் சொல்லி சொல்லி தீராத திட்டங்கள்னு நம்ம திராவிட மாநில அரசுல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் தொடர்ந்து செய்யத்தான் போறோம் செய்து கொண்டிருக்கிறோம் அதுக்கு உதாரணமா சில அறிவிப்புகளை செய்ய போறேன் என்ன அறிவிப்புனா முதல் அறிவிப்பு இந்த மாவட்டத்தோட தொழில் வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்காக சேத்துப்பட்டு வட்டம் ஏந்தல் கிராமத்துல பன்னெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முப்பத்தேழு ஏழு முப்பத்தேழு ஏக்கர்ல புது சிட்கோ தொழிற்பேட்டை அமைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு கலசப்பாக்கம் வட்டம் பருவதமலை அருள்மிகு மல்லிகார்ஜுன சுவாமி திருக்கோயிலுக்கு ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும் மூன்றாவது அறிவிப்பு புதுசாக தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய செங்கம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு பதினெட்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடம் கட்டப்படும் நான்காவது அறிவிப்பு வந்தவாசி வட்டம் கீழ் சீசமங்கலம் கிராமத்தில் ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ரெண்டு ஹெக்டர் பரப்பில் வீரிய ஓட்டுரக பிடித்தட்டு காய்கறி நாற்றுகளை உற்பத்தி செஞ்சு வழங்கக்கூடிய வகையில் புதிய உயர் தொழில்நுட்ப உயர் தொழில்நுட்ப நாற்றங்கள் ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் அமைக்கப்படும் இதன் மூலம் கீழ் சீசமங்கலம் மற்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்கள் விவசாயிகளும் பயனடை போகிறாங்க ஐந்தாவது அறிவிப்பு வேளாண்மை உழவர் நலத்துறையின் திட்டங்கள் தொழில்நுட்ப ஆலோசனைகள் தரமான இடுபொருட்கள் மற்றும் வேளாண் சார்ந்த அனைத்து சேவைகளையும் விவசாயிகள் ஒரே இடத்துல பெற்று பயனடையக்கூடிய விதமாக திருவண்ணாமலை மாவட்டம் மலையூரில் மூணு கோடியே தொண்ணூற்றி நாலு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையம் அமைக்கப்படும் ஆறாவது அறிவிப்பு திருவண்ணாமலை மாவட்டம் அத்தியந்தல்ல நெல் சிறு தானியங்கள் பயிர் வகைகள் எண்ணெய் வித்துக்கள் போன்ற பயிர்களின் உயர்வளைச் ரக சான்றளிக்கப்பட்ட தரமான விதைகளை விவசாயிகளுக்கு காலத்தை வழங்கிட இரநூத்தி ஐம்பது மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட சேமிப்பு கிடங்குடன் கூடிய விதை சுத்திகரிப்பு நிலையம் ரெண்டு கோடி நாற்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் அமைக்கப்படும் ஆக நான்கு அறிவிப்புகள் இங்கே புதுசா நான் உங்களிடத்தில் அறிவித்திருக்கிறேன் அறிவித்து விட்டு விட்டு அத்தோடு முடிஞ்சு நாங்கள் போயிட மாட்டோம் அது எப்படி நடக்குது எப்போ ஆரம்பிக்க போறாங்க எப்போ டெண்டர் விட போறாங்க எப்போ அடிக்கல் நாட்ட போறாங்க அதோட பணி எப்போ தொடங்க போகுது அது எப்போ முடிய போகுது என்று கண்காணித்து அதை முடிக்கிற வரையில நானும் தூங்க மாட்டேன் வேலவும் தூங்க மாட்டாரோ இங்க இருக்கக்கூடிய அதிகாரிய தூங்க இப்படி ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு குடும்பம்னு ஒட்டுமொத்தமா தமிழ்நாடும் வளரணும் அதுக்காக தான் உழைக்கிறோம் ஒட்டுமொத்த நாடே திரும்பி பார்க்கக்கூடிய வளர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறோம் அதுவும் எப்படிப்பட்ட நிலையிலிருந்து யோசிச்சு பாருங்க ஒன்றிய பாஜக அரசோட ஜிஎஸ்டி ஆல வரி உரிமை இல்ல நமக்கு வர வேண்டிய நிதியும் தரல குடைச்சல் கொடுக்கிறதுக்காகவே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆளுநர் உட்கார்ந்துருக்காரு உட்கார்ந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துகிட்டு தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய துரோகிகள் துரோகிகளுக்கு அடிமை சாசன சரணாகதி அடைந்த அடிமைகள்னு அத்தனை சவால்களை முறியடிச்சு நாம முன்னேறி இருக்கோம் இதுதான் திராவிட மாடல் இந்த வளர்ச்சி தான் பலருடைய கண்களை பூச செய்யுது வயது எரியுது அதனால தான் எப்படியாவது தமிழ்நாட்டுக்கு அவப்பேற ஏற்படுத்தணும்னு பாக்குறாங்க பொறுப்புள்ள ஒன்றிய அமைச்சர் பொறுப்புகள் இருக்கிறவங்க கூட அத்தனை வெறுப்புணர்ச்சிய பரப்புறாங்க தமிழ்நாட்டு மேல வெறுப்புணர்ச்சியை பரப்புனா அது மூலமாக வட வாக்குகளை பெற முடியும்னு நினைக்கிறாங்க ஆனால் அவங்க நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது அதற்கு பதிலாக என்ன நடக்குது தமிழ்நாட்டை பற்றி இப்படி பேசுறாங்கன்னு வட மாநில யூடியூபர்கள் தேடி பார்த்து தமிழ்நாட்டோட தனித்தன்மையை சாதனை திட்டங்களை பொருளாதார வளர்ச்சியை தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஆதரவாடியாங்க வளர்ச்சியை தொடர்புனா எந்த எடுத்தாலும் இந்தியாவோட தெற்கு பகுதி வளமா இருக்கிறத எடுத்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம திராவிட மாடல் அரசு ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி இதே திருவண்ணாமலை இருந்துதான் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்கிற பேர்ல உங்களுடைய கோரிக்கை மனுக்களை வாங்கி ஆட்சிக்கு வந்ததும் நூறு நாளா தீர்த்து வைக்கிற பயணத்தை தொடங்கின ஆட்சிக்கு வந்தது முதல் நாளை ஒரு தனித்துறையை ஏற்படுத்தி அதற்கென்ன ஒரு அதிகாரியை நியமிச்சேன் வாக்களிச்சாங்க மட்டும் இல்ல வாக்களிக்காதவங்களும் பாராட்டு ஆட்சியை நடத்துவேன்னு அன்றைக்கு நான் வாக்குறுதி அளிச்சேன் அத நான் செஞ்சிருக்கேன் அது செஞ்சிருக்கேனா இல்லையா சொல்லுங்க செஞ்சிருக்கா இல்லையா கேட்கல சத்தமா சொல்லுங்க நீங்க மட்டும் இல்ல சமூக வலைத்தளங்கள் வலைத்தளங்கள்ல பலர் போடக்கூடிய பதிவுகளை பாத்தீங்கன்னா தெரியும் கமெண்ட்ஸ்மே நிறைய பேர் என்ன சொல்றாங்க நான் திமுக ஆதரவு இல்லதான் ஆனாலும் நான் முதல்வன் உண்மையாக இந்த ஆட்சியோட சிறந்த திட்டம் இதை பாராட்டாம இருக்க முடியாதுன்னு ஒரு கமெண்ட் வருது அதே மாதிரி இன்னொருத்தர் என்ன சொல்லி நான் எப்பவுமே திமுகவுக்கு வாக்களிச்சது இல்லை ஆனா கல்வித்துறைய பொறுத்த வரைக்கும் கடந்த நான்கு ஆண்டுகளை பெரிய முன்னேற்றத்தை பாக்குறேன் நிறைய சாதனைகளை செய்யறாங்க காலை உணவு திட்டம் மாதிரி ஒரு திட்டம் பாஜக மாநிலங்கள் கூட வரல இன்னும் எத்தனை ஆண்டு ஆகும்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கிறார் மாநில உரிமையை விட்டு கொடுக்காம இருக்கிறத அதை பற்றி குறிப்பிட்டு எல்லோரும் எழுதுறாங்க தொகுதி மறுசீரமைப்பு ஜனநாயக வலிமை திமுக அரசு தான் இந்தியா முழுக்க தலைவர்கள் எல்லாம் ஒன்று திரட்டி போராடுறாங்க அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க இப்படி திமுகவுக்கு இதுவரை வாக்களிக்காத மக்கள் கிட்ட கூட நல்ல பெறை இன்றைக்கு திராவிட மாநகராட்சி எடுத்திருக்கு ஆனா ஒன்றிய பாஜக அரசு தலைகள நடக்குது பாஜக ஆதரவாளர்கள இந்த ஒன்றிய அரச கல்வி ஊத்திக்கிட்டு இருக்காங்க கடந்த பெட்ரோல் தலைநகர் டெல்லிய மூச்சு திணற வைக்கக்கூடிய மாசடைந்த காற்று இந்திய ரிவாய் மதிப்பு வரலாறு காணாத வீழ்ச்சி பாஜக அரசுகள் கட்டுகிற கட்டடங்கள் மேம்பாலங்கள் எல்லாம் கொஞ்ச நாள்லயே இடிஞ்சு விழுது டிவியில பாக்குறீங்க இத்தனை நாள் மெல்லவும் முடியாம விழுங்கவும் முடியாம வெளியே சொல்லவும் முடியாம இருந்த பாஜக காரர்கள் இப்போ இதையெல்லாம் பார்த்து புலம்ப தொடங்கிட்டாங்க திராவிட மாடல் அரசு மீதும் சில மீது சில பேர் விமர்சனம் வைப்பாங்க அந்த விமர்சனத்துல நியாயம் இருக்கான்னு பார்த்து சரி செய்யற முதலமைச்சர் தான் உங்க நம்பிக்கைக்குரிய இந்த ஸ்டாலின் ஆனா ஒன்றிய பாஜக அரசு எந்த கோரிக்கையும் கண்டுக்கிறது இல்லை எந்த விமர்சனத்தை நியாயத்தோடு பாக்குறது இல்ல உதாரணத்தை திருவண்ணாமலை மாவட்டம் கிராமங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் இந்த மாவட்டம் ஏன் விவசாயிகள் நிறைந்த மாவட்டம் இந்த மாவட்டம் ஆரணி அரிசி தான் அவ்வளவு தரமாக இருக்கும் ஆனால் மத்த யாரையும் விட உங்களுக்குத்தான் நூறு நாள் வேலை திட்டம் எவ்வளவு முக்கியமானது ரொம்ப நல்லா தெரியும் உங்களுக்கு அந்த திட்டத்துக்கு ஒன்றே பாஜக அரசு இப்ப மூடு விழா நடத்தி இருக்காங்க வறுமையை ஒழிக்கிறதுலயும் கிராம மக்கள் கிட்ட பணக்கண கிராம மக்கள் கிட்ட பண புழக்கத்தையும் அதிகரிக்கிறதுலயும் ஆனா இப்ப பாஜக என்ன செய்யறாங்க அந்த திட்டத்திலேயே காந்தியோட பேர் எடுத்துட்டாங்க நூறு நாள் வேலை மக்கள் உரிமைன்னு இருந்ததையும் தூக்கிட்டாங்க கடந்த பத்து வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா சிதைச்சிட்டு வந்த இந்த திட்டத்தை இப்ப மொத்தமா நீக்கிட்டாங்க இதை எதிர்த்து நாடாளுமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் நாம தான் போராடிட்டு இருக்கோம் இதையெல்லாம் அவங்க கவனிக்கிறாங்கன்னா இல்ல தன்னை விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன்னு சொல்லியிருக்கிற எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் இதை எதிர்த்து குரல் கொடுக்க துணிச்சி இல்லாம ஆதரிச்சே பேசிட்டு இருக்காரு அவங்க கட்சி நாடாளுமன்றத்தில் மாநிலங்களில் இதுக்கு ஆதரவா வாக்களிச்சிருக்கிறாங்க இப்படியாக ஒன்றிய பாஜகவோட கொடுங்கோல் ஆட்சியாளர்களும் அவர்களுக்கு கூஜா கூடிய அதிமுக அடிமைகளும் நம்ம அரசோட சாதனைகளை மறைக்கவும் முடியாம மறுக்கவும் முடியாம திண்டாடுறாங்க அவட எந்த பொய்யையும் மக்களான நீங்க நம்ப தயாராக இல்லை அதனாலதான் திராவிட மாடல் டூ பாயிண்ட் டூ அமைப்பது உறுதி நான் தொடர்ந்து சொல்றேன் சொன்ன திட்டங்களை விட அதிகமான அளவு சொல்லாத முத்திரை திட்டங்களையும் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் கடக அரசு நலத்திட்டங்களால பயனடையாத ஒரு குடும்பம் கூட தமிழ்நாட்டில இல்ல என்ற அளவுக்கு செயல்படும் இந்த திராவிட மாடல் நல்லாட்சி தொடர திருவண்ணாமலை மக்கள் எப்போதும் போல் வரும் தேர்தலையும் முழுமையான ஆதரவை எங்களுக்கு வழங்கணும் தமிழ்நாடு நம்பர் ஒன்னா தொடர நீங்க உதவணும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் வேண்டிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் அட்வான்ஸா தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க